விரால் மீனுக்கு சோறை போட்டு வளர்க்குறது ரொம்பவே கஷ்டம் நண்பர்களே. இந்த கிருஷ்ணா கிட்ட சின்ன குஞ்சு மீனாக பிடிச்சிட்டு வாடா விரால் மீனுக்கு கொடுக்கணும்னா எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிட்டு வரான் பாருங்க. ஒரு டப்பா நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்தா, ஆனால் இதில் எல்லாமே செத்து போச்சு. அதில் இருக்கிறது பாருங்க ஒரு குட்டியூண்டு நண்டு. நண்டெல்லாம் விரால் மீன் சாப்பிடாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான். அதெல்லாம் இல்லை ப்ரோ, நண்டை சாப்பிடுன்னு சொல்லிட்டு நண்டை தூக்கி தண்ணியில் விட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு மீனையாவது உயிரோட பிடிச்சிட்டு வந்து தொலைன்னு சொல்லும் போது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குட்டி மீனை உயிரோட இருந்துருச்சு. அதை கண்டுபிடிச்சி எட்ரா ஓட்டத்தனை எடுத்துகிட்டு போய் உள்ளே போட்டோம். அது மட்டும் உயிரோட இருக்குங்க. மொத்தமாக ரெண்டே ரெண்டு மீன் தான் உயிரோட கொண்டு வந்திருக்கான். இவ்வளோ மீனில் ஒரு டப்பா நிறைய மீனை வேஸ்ட் பண்ணிட்டா. இதை வேஸ்ட் பண்ண முடியாது, அதனால அதை கருவாடு போட்டு நம்ம மீனுக்கே சோறா போட்டலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆரம்பத்தில் இந்த மீனை கட் பண்ணி போட்டால் நம்ம மீன் சாப்பிடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் கீழே கட் பண்ணி போட போட பார்த்தீங்கன்னா வந்து விளாசுறானுங்க. அதுலேயும் ஒருத்தனை பாருங்க, இவன் சைஸுக்கு எவ்வளோ பெரிய துண்டத்துக்கு வாயில வச்சுட்டு இருக்கான்னு. இருக்கிறதே வந்து முரட்டு பையனாக இருக்கான், செம்ம சைஸாக இருக்கான் பாருங்க. மீனை யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுங்க. சின்ன சின்ன குஞ்சுலேருந்து இருக்கிற பெரிய மீன்லேருந்து எல்லாமே துண்டு துண்டாக கட் பண்ணி போடவும் ஈஸியாக சாப்பிடுது. இது தெரிஞ்சிருந்தால் காசை வேஸ்ட் பண்ணியிருக்க தேவையில்ல, கோல்டு ஃபிஷ்ஷாக வாங்கி போட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்றானுங்கன்னு, விரட்டி விரட்டி வேட்டையாடுறானுங்க.